இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். காட்டில் அலைந்து கொண்டிருந்த ஒருவன் ஒரு பாழுங்கிணற்றில் விழுந்து விட்டான். இவனை காப்பாற்ற ஆள் இல்லை. யாராவது என்னை தூக்கி விடுங்கள், கஷ்டம் தாங்க முடியவில்லை, காப்பாற்றுங்கள் என்று கூவி கூவி கதறினான். இவனை காப்பாற்ற ஒருவர் வந்துவிட்டார். வந்தவர் குழியில் இவன் விழுந்து இருப்பதை பார்த்து, அடடா, கீழே விழுந்து விட்டாயா, கவலைப்படாதே, நான் உன்னை காப்பாற்றுகிறேன் என்றார். முடிச்சுகள் உள்ள கயிறை போட்டு, இதோ இந்த கயிற்றில் உள்ள முடிச்சை பிடித்து இடுப்பில் கட்டிக்கொள், நான் உன்னை தூக்கி விடுகிறேன் என்றார். இவனோ கயிறை பிடித்து கொள்ள மறுத்தான். ஏனப்பா, நான் தான் கயிறை போட்டிருக்கிறேனே, இங்கு என்னை தவிர ஆள் கிடையாது, இந்த கயிறை பிடித்துக்கொள், நீ விழுந்து கிடக்கிறாய், நான் உன்னை காப்பாற்ற வேண்டியவன், நம்பிக்கையோடு கயிறை பிடித்துக்கொள் என்றார் வந்தவர். அது சரி, நான் இந்த கயிறை பிடித்து கொண்டு ஏறும்போது பாதியில் அறுந்துவிட்டால் என்றான் விழுந்தவன். கவலையே படாதே, இது அருகவே அருகாத கயிறு, நிச்சயமாக நான் உன்னை தூக்கி விட்டு விடுவேன் என்றார் வந்தவர். கயிறு அருகாது சரி, நான் பாதி ஏறும்போது நீங்கள் கயிறை நழுவு விட்டுவிட்டால் நான் என்ன செய்வது என்றான் விழுந்தவன். கவலையே படாதே, நான் விடவே மாட்டேன், கை சளைக்க மாட்டேன். நீ இடுப்பில் இந்த கயிறை கட்டி கொண்டு விட்டால் உன்னை நிச்சயமாக இழுத்து விடுவேன் என்றார் வந்தவர். இழுத்து விடுவேன் என்று சொல்கிறீர்கள், என்னை இழுக்க உங்களுக்கு தெம்பு உண்டா என்றான் விழுந்தவன். தெம்பு இருப்பதால் தானே இப்படி சொல்கிறேன் என்றார் உதவி செய்ய வந்தவர். தெம்பு இருப்பதாக நினைத்து கொண்டு இப்படி சொல்கிறீர்களோ என்று சந்தேகத்துடன் விழுந்தவன் கேட்டான். நான் ஒரு காலம் விழவே மாட்டேன், கவலையே படாதே என்று வந்தவர் சொன்னார். அது சரி, நீங்கள் விடமாட்டீர்கள் என்றாலும் என் பலத்தையும் சேர்த்து நீங்கள் எப்படி தூக்க முடியும்? என்னை கரையேற்றுகிறேன் என்று சொல்லி நீங்களும் விழுந்துவிட்டால் என்று விழுந்தவன் கேட்டான். நான் மிகவும் திடமானவன். நான் திடமானவன் என்பதாலேயே நானும் விடமாட்டேன், பிறரையும் விட செய்யவும் மாட்டேன். தைரியமாக அந்த கயிறை பிடி என்றார் உதவி செய்ய வந்தவர். அதெல்லாம் முடியாது, நீங்கள் போங்கள். ஒருவேளை நீங்கள் என்னை கரையேற்றி விட்டாலும் காப்பாற்றியதற்கு தட்சணை கொடு என்று கேட்பீர்கள் என்றான் விழுந்தவன். நீ எனக்கு ஒன்றுமே கொடுக்க வேண்டாம், நீ கஷ்டப்படுகிறாய், என்னால் காப்பாற்ற முடியும். கஷ்டப்படுவது உன் நிலையாக உள்ளது, காப்பாற்றுவது என்னுடைய சுபாவம். என் சுபாவப்படி உன்னை காப்பாற்றுகிறேன் என்று இருக்கும்போது தட்சணை எனக்கு தேவையே இல்லை என்றார் வந்தவர். தட்சணை வேண்டாம் என்று சொல்கிறீர்கள். இந்த பாழுங்கிணற்றிலிருந்து என்னை காப்பாற்றினால் நான் தான் உன்னை காப்பாற்றினேன், நான் தான் காப்பாற்றினேன், நீ எனக்கு அடிமை என்று ஆக்கி கொண்டு விட்டால் நான் என்ன செய்வது என்றான் விழுந்தவன். வேண்டவே வேண்டாம், நீ எனக்கு அடிமையாக இருக்கவே வேண்டாம், சுதந்திரமாகவே இரு. காப்பாற்றுவது என் சுபாவம், நான் உன்னை காப்பாற்றாமல் விடவே மாட்டேன் என்றார் வந்தவர். நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு உங்கள் மேல் சந்தேகம் வருகிறது. ஒருவேளை என்னை தூக்கிவிட்ட பிறகு ஏண்டா கவனிக்காம இந்த பாழுங்கிணற்றில் விழுந்தாய் என்று நீங்கள் அடித்து விட்டால், அதனால் நான் இங்கேயே இருக்கிறேன், என்னை விடுங்கள் என்றான் விழுந்தவன். நான் உன்னை கரையேற்றுகிறேன் என்று ஆசையோடு வந்தாலும் பாழுங்கிணற்றிலேயே இருக்கிறேன், பாழுங்கிணற்றிலேயே இருக்கிறேன் என்று இப்படி அசட்டு பிடிவாதம் செய்து கொண்டு அடம் செய்தால் நான் என்ன செய்வது என்றார் வந்தவர். இப்படி காப்பாற்றுபவர் வந்தும் காப்பாற்ற முடிச்சுகள் உள்ள கயிறை கொடுத்தும் போட்ட கயிற்றின் மீது சந்தேகப்பட்டு கொண்டு காப்பாற்றுபவன் மீதும் சந்தேகப்பட்டு கொண்டு பிடிவாதம் செய்து கொண்டு பாழுங்கிணற்றிலேயே இருந்து வந்தான். அவரும் இவன் எப்பொழுதாவது தன்னை நம்புவானோ என்று அங்கேயே காத்து கொண்டிருந்தார். அப்படி காப்பாற்ற வந்தவர் கடவுள், விழுந்தவர் மக்களாகிய நாம் தான். அந்த பாழுங்கிணறு நாம் பிறப்பிலிருந்து மீள முடியாத சம்சார குழி. கயிறு என்பது நாம் கடவுள் மேல் வைத்துள்ள நம்பிக்கை. இது கடவுளுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நம்பிக்கையோட விடாமுயற்சியோட செஞ்சோம்னா நிச்சயமா அந்த காரியம் வெற்றியடையும். நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.